actor vishal புதுசா அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண போறதா தகவல் பரவிட்டு வந்த நிலையில அதை பத்தி அவரே அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. தமிழ் சினிமால முன்னணி ஆக்டரா வலம் வரவர் தான் vishal. நிறைய சமூக நலப்பணிகளை செஞ்சுட்டு வர அவரு கூடிய சீக்கிரத்துல அரசியலுக்கு வரதா தகவல் பரவிட்டு வந்த நிலையில அதை பத்தி விளக்கம் அளிச்சு விஷாலே அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, சமூகத்துல எனக்கு இத்தனை வருஷமா ஒரு நடிகனா, சமூக சேவகனா, உங்கள ஒருத்தனா அந்தஸ்து அங்கீகாரமும் கொடுத்து தமிழ் மக்களுக்கு எப்பயுமே கடமைப்பட்டிருக்கேன். என்னால முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஸ்டார்டிங்ல இருந்தே என்னோட ரசிகர் மன்றத்தை ஒரு சராசரி மன்றமா கருதாம மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு அப்படிங்கிற நோக்கத்துல நற்பணி இயக்கமா செயல்படுத்தினோம். அடுத்த கட்டமா மக்களோட முன்னேற்றத்திற்காக மக்கள் நல இயக்கத்தை உருவாக்கி மாவட்டம் தொகுதி கிளை வாரியா மக்கள் பணி செய்யறது மட்டும் இல்லாம என்னோட தாயார் பேர்ல இயங்குற தேவி அறக்கட்டளை மூலமா எல்லாரும் கல்வி கற்க மறைஞ்ச முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் அவர்களோட பேர்ல வருஷம் ஃபுல்லா ஏழை எளிய மாணவ மாணவியர்களுக்கு படிக்க உதவி பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட விவசாய தோழர்களுக்கு உதவிகளை செஞ்சுட்டு வரோம். அது மட்டும் இல்லாம ஷூட்டிங்காக நான் போகும்போது நிறைய பிளேசஸ்ல மக்களை சந்திச்சு அவங்களோட அடிப்படை தேவையை கேட்டு தெரிஞ்சுட்டு அவங்களோட கோரிக்கையை என் மக்கள் நல இயக்கம் மூலமா செஞ்சுட்டு வரேன். நான் எப்பயுமே அரசியல்ல வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து மக்கள் பணி செஞ்சதில்லை. நன்றி மறப்பது நன்றன்று அப்படிங்கிற வள்ளுவனோட வாக்குப்படி என்னால முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். அது என்னோட கடமை அப்படின்னு மன ரீதியா நான் சொல்றேன். இப்ப மக்கள் நல இயக்கத்து மூலமா நான் செஞ்சுட்டு வர மக்கள் பணியை தொடர்ந்து செய்வேன். வர காலகட்டத்துல இயற்கை வேற ஏதாச்சும் முடிவு எடுக்க வச்சா அப்போ மக்களுக்காக மக்கள்ல ஒருவனா குரல் கொடுக்க கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு vishal அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஃபேன்ஸ் எல்லாரையும் குழப்புற விதமா வெளியிட்டு இருக்கிற இந்த அறிக்கையை பார்த்த நெட்டிசன்ஸ் நீங்க அரசியலுக்கு வருவீங்களா வரமாட்டீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.